Hi, hello, welcome. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து ஒரு பாடல் பெற்ற தலமுங்க. Thondai Nadu Padal Petra Thalam நம்பர் இருபத்தி ஆறு, திருக்காச்சூர். இந்த ஊர் பேரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுவீங்க. யாருன்னா திருவலங்காடு பக்கத்தில் போயிருந்தீங்கன்னா அங்கே வந்து திருப்பாச்சூர் இருக்கும். இது வந்து திருக்காச்சூர். திருக்காச்சூர் கச்சபேஸ்வரர் கோயில் வந்து சுந்தரரால் பாடல் பெற்ற தலமுங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி பாடல் பெற்ற தலம் வந்து ஒரு ரெண்டு மூணு பார்த்துருப்போம். அதெல்லாம் சவுத்தில் பார்த்துருப்போம். இப்போ தாங்க ஃபஸ்ட்டு வந்து Thondai Nadu Padal Petra Thalam இதிலிருந்து ஆரம்பிக்கிறவங்க. இன்னும் வந்து முப்பத்தி ரெண்டு இருக்குது இது இல்லாமல். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெட்டை கோயிலுங்க. இது ஒரு பாடல் பெற்ற தலமாக தான் கன்சிடர் பண்ணாலும் இது இரண்டு கோயில்கள். ஒரு கோயில் இந்த வீடியோவில் பார்ப்போம், அடுத்த வீடியோவில் இன்னொரு கோயில் காட்டுறேங்க. கூடுவாஞ்சேரிக்கும் செங்கல்பட்டுக்கும் நடுவில் இருக்குங்க இந்த கோயில். கூடுவாஞ்சேரியிலேருந்தும் ஒரு பதிமூணு கிலோமீட்ரு, செங்கல்பட்டுலேருந்தும் ஒரு பதிமூணு கிலோமீட்ரு. மழை ம மறைமலை நகர் வந்து பார்த்திங்கன்னா மறைமலை நகர்லேருந்து வந்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டருங்க. திருக்காச்சூர் கச்சபேஸ்வரர். கச்சபம்னா வந்து ஆமைன்னு அர்த்தங்க. ஏன் இந்த ஊருக்கு வந்து திருக்காச்சூர்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு பகவான் வந்து ஆம வடிவில் இந்த இறைவன் Shiva ஐ வந்து வழிபட்டார் அப்படின்றது தாங்க இங்கே வந்து வரலாறு. பாற்கடல் கடையும் போது பார்த்திங்கன்னா அந்த கட்டி இழுத்த மலை வந்து கடலுக்குள்ளே வந்து முங்குற ஸ்டேஜில் வரும்போது தான் இந்த கச்சப அவதாரம் எடுக்கிறார் பெருமாள். அப்போ அவர் வந்து அந்த மலையை தாங்கி பிடிக்கும் போது அதுக்கான பலத்தை வந்து கொடுக்கறதுக்காக வேண்டி இந்த சிவபெருமானை வேணுனதாக நம்மளுக்கு நம்பிக்கை உண்டு. வெளியிலேருந்து பார்க்கும்போது மொட்டை கோபுரம் சின்னதாக தெரியுது, உள்ளே வந்து பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குங்க. கோயில் உள்ளே நுழைஞ்சவொடனே இவ்வளோ பிரம்மாண்டமான கோயிலாக இது, இவ்வளோ நாள் பார்க்காம போயிட்டோமே அப்படின்றதாங்க எனக்கும் மொதல் வாட்டி இருந்துச்சு. இந்த கச்சபேசம் ஊருக்கு நடுவில் இந்த கோயில் அமைஞ்சு இருந்தனால இதை வந்து ஆலக்கோயில்னு முன்னாடி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏழாம் நூற்றாண்டில் இது வந்து பாடல் பெற்ற தலம்னு குறிப்பிட்டாங்களே தவிர இந்த கோயில் டெஃபினட்டாக எப்போ கட்டினாங்க அப்படின்றது வந்து கான்கிரீட் எவிடன்ஸ் கிடையாதுங்க. ஆனால் இது உள்ளே வந்து நிறைய கல்வெட்டுகள் உள்ளே இருக்குங்க. செவுரு முழுக்க வந்து இதுவாக தான் இருக்கும், இன்ஸ்கிரிப்ஷன்ஸாக தான் அங்கே இருக்கும். ஆனால் சோழ காலத்து கோயில் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெனோவேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பதினாறாம் நூற்றாண்டில் மறுபடியும் ரெனோவேஷன்ஸ்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து பசியால் மயங்கி இந்த இடத்துல இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து மாறுவேடத்தில் வந்து அவருக்கு உணவளித்தார். இந்திரதேவனுக்கு வந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி குமாரர்களாலேயே தீர்க்க முடியல. நாரதரோட ஹெல்ப்புக்கு போகிறாங்க. நாரதர் வந்து அவர் இங்கே இருக்கிற Shiva வை வேணுன்னா இது வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லவே அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவைப்படுற மூலிகைகள் கிடைக்கிது. அந்த மூலிகைகளை வச்சு குணப்படுத்திடுறாங்க. ஆனால் அந்த மூலிகைகள் எந்த பகுதியிலிருந்து கிடைச்சதுன்றது அவங்களுக்கு தெரியாமல் ஒரு இருள் சூழ்ந்த ஒரு நிலமையில இருந்தாங்க. அப்போது அவங்க பார்வதி தேவிக்கிட்ட வேண்டும் போது அவங்க வந்து இவங்களோட இருளை நீக்கி இது எங்கே கிடச்சிது அப்படின்றத அவங்களுக்கு காட்டுறாங்க. அதனால் இங்கே இருக்கிற தாயார் பேர் வந்து இருள் நீக்கி தாயார், அந்தக நிவாரணி அப்படின்னும் கூப்பிட்றாங்க தாயாரை. இந்த மெயின் கோயில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டு, இந்த கிரானைட்டோட டைப்பு இதனோட இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம நெல்லையப்பர் கோயில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த கோயிலில் இருக்கிற மாதிரி இருக்குங்க இது. நம்பவே முடியல. அந்த செவுரில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸு, கல்வெட்டுகள் எழுதியிருக்கிறாங்க. இதில் வெளியே இருக்கிற பதினாறு கால் மண்டபத்தை தாண்டினோன்னு உள்ள நேராக அம்மன் சன்னதி தாங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் இவர் Shiva. அம்மன் சன்னதி வந்து இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. கோயில் வந்து சுமார் ஒரு ரெண்டு ஏக்கர் அளவில் இதை வந்து கட்டியிருக்காங்க. இதே மாதிரி பழமையான ரொம்ப சிறப்பான கோயில்கள் எல்லாம் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். ஒரு ஒரு தனித்தனி சன்னதியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக பண்ணியிருப்பாங்க. இதில் இருக்கிற தூண்களில் இருக்கிற கலைத்துவம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இங்கே இது விநாயகருக்கான சன்னதிங்க.
இந்த வீடியோட ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு இரட்டை கோயிலாக கன்சிடர் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த இன்னொரு ஒரு கோயில் வந்து பார்த்திங்கன்னா மருந்தீஸ்வரர். அது வந்து இங்கேருந்து ரொம்ப தூரம் கிடையாதுங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான். இந்த கோயிலை பார்த்துட்டு அந்த கோயிலையும் பார்க்கணும். ஆக்சுவலாக இது ரெண்டுமே சேர்ந்தது தான் ஒரு பாடல் பெற்ற தலமாக இருக்குங்க. அது ஒரு செப்பரேட் வீடியோவாக தாங்க அப்லோட் பண்ணுறேன். இதை பார்க்குறவங்க மறக்காமல் அந்த வீடியோவையும் பாருங்கள். அந்த வீடியோவில் ஒரு ஃபேமஸான இந்த ஊரில் ஃபேமஸான ஒரு சித்தர் பீடத்தையும் கவர் பண்ணியிருக்கேங்க நான். விநாயகரோட முருகர் சன்னதி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணியிருக்காங்க. இதுவே தனியாக ஒரு கோயில் மாதிரி இருக்குங்க. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் விருதாசலேஸ்வரருக்கும் ஒரு சன்னதி இங்கே தனித்தனியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.